அம்மா, குக்கர் சின்னம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனது சின்னம். பதினான்கு ஆண்டுகள் கழிச்சு நமது தெப்பம்பட்டிக்கு வந்திருக்க. நீங்க உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதியில உங்களுக்காக பணியாற்ற வாய்ப்பளிக்க வேண்டும். ஏதோ கோரிக்கை கொடுத்திருக்காங்க. தெப்பம்பட்டி துப்புரவு அணை திட்டம் நிறைவேற்ற முடியாத நிலையில் கம்பம் பகுதி குள்ளப்ப கவுண்டன்பட்டி பகுதியில் தடுப்பணை கட்டி உபரி நீரை குழாய் மூலம் கண்டமனூர் பகுதிக்கு கொண்டு வந்து அங்கிருந்து கால்வாய் மூலமாக ஆண்டிப்பட்டி முழுவதும் உள்ள கண்மாய்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து விவசாயிகள் பயன்பெற நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. உறுதியாக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான், நீங்கள் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த பிறகு உறுதியாக முயற்சி செய்து அதை நிறைவேற்றி தருவேன். ஏற்கனவே நாம் கேட்டதெல்லாம் இப்ப பதினோரு வருஷம் கூடுதல் கொண்டு வந்திருக்கோம். அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தார்கள், முதலமைச்சர் இருந்தார், நம்ம கேட்டதெல்லாம் நம்ம தொகுதிக்கு தந்தாங்க. இப்ப அம்மா அவர்கள் நம்மோடு இல்ல, ஆனா இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். மோடி அவர்கள் கூட்டணியில நான் இருக்கிறேன், சகோதரர் செல்வகுமார் இருக்கிறார், சகோதரர் பன்னீர்செல்வம் இருக்கிறார், தேவநாதன் இருக்கிறார், சிவகங்கையில போட்டிடுறாரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, அதுபோல ஏ சி சண்முகம் இருக்கிறாரு, ஐஜே கே பாரிவேந்தர் இருக்கிறார். இது போல பன்னெண்டு கட்சி கூட்டணியில அவர்கள் ஆதரவோட தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெற செய்து மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தருகிறார்கள் என்ற நிலையை உருவாக்கி தர தேனி தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த சின்னம் எப்படி அம்மா நம்ம தொகுதியில ஆண்டிப்பட்டியில எம்எல்ஏ இருந்தாங்களோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் ஸ்ரீரங்கத்தில் எம்எல்ஏ இருந்தாங்க, அதுக்கப்புறம் நமது ஆர்கே நகர்ல இருந்தாங்க. அங்க இருந்தப்பதான் மறைஞ்சு போனாங்க, உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நாங்க சுயேட்சையா போட்டிக்கிட்டேன். காரணம், நம்மால் முதலமைச்சரான பழனிசாமி நன்றி கடனா என்னை கட்சியை விட்டு நீக்கினாரு. சும்மா விடுவோமா நம்ம? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய பணத்தோட இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு அங்க சுயேட்சையா போட்டியிட்டப்ப எனக்கு கிடைத்த அந்த தொகுதி மக்கள், அம்மாவின் தொகுதி மக்கள் கொடுத்த சின்னம் தான் குக்கர் சின்னம்.
அங்க உங்களுக்கு தெரியும், திமுகவை டெபாசிட் காலி பண்ணாங்க. அண்ணா திமுக ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க வீடு வீடா வந்து. அப்ப ஆட்சியில் இருந்த பழனிசாமி என்னப்பா அவங்க அப்பா வீட்டு சொத்தை கொடுக்குற மாதிரி. அங்க இருக்கிற மக்கள் ஏழை எளிய மக்கள், தின கூலிகள், தினமும் வேலைக்கு போனாதான், ஆணும் பெண்ணும் போனாதான் ஐநூறு ரூபாய் பணம் கிடைக்கும். அங்கு வாழ்கின்ற மீனவர்கள் கடலுக்கு போனாதான் அவர்களுக்கு வீட்டுல அடுப்பே எரியும். அவங்களுக்கு ஒரு வீட்டுல அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க தெரியும். ஆனா வீடு வீடா சேர்ந்து இவங்க ஓட்டுக்கு பத்தாயிரம் ஒரு வீட்டுல அஞ்சு அம்சம் கூட இப்ப வந்து எனக்காக தேர்தல் பணியாற்றினார். அப்ப ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்தப்ப இவங்க எல்லாம் பயந்துட்டாங்க, என்னென்ன இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணோம், மக்கள்லாம் நம்ம கூட இருப்பாங்கன்னு பார்த்தா ஓட்டுக்கு பணம் கொடுத்து. நான் சொன்ன பயப்படாதீங்க, இந்த மக்கள் நல்லவர்கள், நமது ஆண்டிப்பட்டி தொகுதி மக்கள் மாதிரி பணம் காசுக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க, யார் நமக்கு நல்லது செய்வார்கள் என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள், வெயிட் பண்ணுங்கன்னு அடிச்சாங்க பாரு அடி. அந்த மெஷின்ல குக்கர் மெஷின் குக்கர் இருக்கும்ல பட்டன், அதை அமைக்க அமைக்க அந்த பட்டனே லூஸ் ஆகி போயிட்டு கலண்டு போயிட்டுன்னு சொன்னாங்க அங்க உள்ளவங்க எல்லாம். திமுக டெபாசிட் போயிட்டு, அண்ணா திமுக இருந்த இடம் தெரியாம ஓடி போயிட்டு. நான் வெற்றி பெற்றுட்டு நன்றி சொல்ல போனப்ப அங்க இருந்த தாய்மார்களையும் பெரியவர்களையும் கேட்டேன், என்னங்க உங்க வீட்டுல எத்தனை பேரு? ஆறு பேருங்க. எத்தனை எவ்வளவு பழனிசாமி கொடுத்தாரு? அறுபதாயிரம் கொடுத்தாரு. ஏங்க அவருக்கு ஓட்டு போடலையா? அது எதுக்குங்க, அது எங்கள் பணத்தை திருடி வச்சிருந்த திருப்பி கொடுக்குறாங்க. அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களா, நாங்க அவங்களுக்கு பண்ணிட்டோம், சரியா செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ஜெயிச்சுட்டு தமிழ்நாடு முழுவதும் போங்க, அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு உங்களுக்கு இந்த சின்னம் கொடுத்திருக்கோம். ஜனநாயக நாட்டுல சின்னம் இருந்தா தானே தேர்தலில் போட்டியிட முடியும். அந்த சின்னம் தான் வெற்றி சின்னம் அம்மா தொகுதியில கிடைத்தது. அதோட இன்றைக்கு அம்மா தொகுதியில வந்து நான் நிக்கிறேன். அது உங்கள் வேட்பாளராக உங்க வீட்டு பிள்ளை டிடிவி தினகரனை மீண்டும் வெற்றி பெற செய்து நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நீங்க கேட்டீங்களே இந்த தெப்பம்பட்டி துப்புரவு அணை திட்டம், முன்ன அம்மா இருந்தப்ப இதை பத்தி நம்ம ஒரு ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் ஆனா எப்படி பண்ண முடியுமான்னு எடுத்தோம். அப்ப இதனால நீர்ப்பாசனத்திற்கு உகந்த ஏரியாக்களை எடுக்கிறதுக்குள்ள நம்ம ஆட்சி போயிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல நாம இருக்கா இல்லையா, ரெண்டாயிரத்தி ஆறுல இப்ப மீண்டும் அந்த வாய்ப்பு வந்து இருக்கிறது. இவங்க கிடக்க பிஸ்கோத்து நம்ம மோடி கிட்ட சொல்லி அதெல்லாம் வாங்கி தரேன். ஏன்னா அவர் தான் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வரப்போறார். இங்க கேஸ் விலையை இறக்குறேன்னு சொல்லிட்டு நூறு ரூபா குறைக்கிறேன்ட்டு இன்னும் குறைக்கல. ஒரே கையெழுத்துல நீட்டை தயார் தீர்வோன்னு அப்பாவும் பிள்ளையும் சொன்னாங்க, ஏமாத்துறாங்க. எதையும் சொன்னது செய்யல. விவசாயிகளுக்கு கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணாங்க, செஞ்சாங்களா?
நகை கடன்கள்லாம் விவசாயத்திற்கு வாங்க, நகை கடன்லாம் தள்ளுபடி செய்யறேன். நாங்க பொய்யா சொல்லி வீட்டு வரியை உயர்த்த மாட்டேன்னாங்க, சொத்து வரியை உயர்த்த, எல்லாத்தையும் நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தி வச்சிருக்காங்க. இலவச மகளிருக்கு பஸ்ன்னு சொல்லிட்டு எண்ணிக்கையே குறைச்சிட்டாங்க. அந்த பஸ்ல ஏறி உட்காந்தீங்கன்னா உள்ளார கீழே தான் ரோட்ல விழுவணும், பார்த்துருப்பீங்க டிவியில. ஓட்ட பஸ் உடஞ்ச பஸ்ஸை விட்டுட்டு தாய்மார்களுக்காக இலவச பேருந்து. யாரு நம்ம கை இஞ்சி மரப்பா குரல்ல ஸ்டாலின் பேசி ஏமாத்த வர்றாரு. இப்ப இப்ப ஒரு தேர்தல் இருக்கியா, அது வந்து தமிழ் கனவா. யார ஏமாத்துறாரு? அவருக்குள்ள உதயநிதியோட கனவு, அவர் பேரன் இதயாவோட கனவு, மாப்பிள்ளை சபரீசனோட கனவு எல்லாம் தமிழ்நாட்டு மக்களின் கனவா. இந்த முறை திமுக திருந்தவே திருந்தாதுன்னு சொல்லிதான் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரு. அத நீங்க இந்த பழனிசாமி மேல இருந்த கோபத்துல திமுக வாக்களிச்சீங்க. ஏதாவது நல்லது நடக்குதா? கரண்ட் கட்டு, மறுபடியும் தண்ணீர் பிரச்சனை வர்ற வழியெல்லாம் பாவம் என்னட்டு கண்ணீர் விடுறாங்க, தண்ணியே வரலாங்க, பத்து நாளைக்கு விட்டு போறது. இப்ப நீங்களும் கேக்குறீங்க, இங்க திமுக எம்எல்ஏ தானே, திமுக எம்எல்ஏ தானே, வந்தா கேளுங்க என்னப்பா அணைச்சி தெப்பம்பட்டி தெப்புறெல்லாம் அதெல்லாம் என்னங்கன்னு கேட்பாரு அவரு. கரெக்டா இல்லையா? இவங்களுக்கு கான்ட்ராக்டர் கமிஷன் அவ்வளவுதான். உங்களுக்காக உழைத்திட அம்மாவின் தொண்டனாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள். நம்ம செஞ்சதெல்லாம் நம்ம சொல்ல வேணாம், அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் பதினாலு வருஷம் கழிச்சு நான் வந்தாலும் என்னை பார்க்க தாய்மார்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் அவளோடு காத்திருக்கிறீங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர, நமது பகுதிக்கு தொழிற்சாலைகளை கொண்டு வர, நமது பகுதிக்கு தேவையான நீர்ப்பாசனங்களை கொண்டு வர, விவசாயத்திற்கு நீரை பெற்றுத்தர, குடிநீருக்கு நல்ல குடிநீர் பெற்றுத்தர. நம்ம ஊர்ல இதுல வரலையா சடப்பட்டி கூட்டு குடிநீர்ல? சரி, மறுபடியும் ஒரு ஸ்கீம் நம்ம நிச்சயம் கொண்டு வருவோம். இந்தியாவின் பிரதமரையே நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க ஒரு ஓட்டு ஒரு சின்னத்துல குக்கர்ல போடுறது மூலம். கரெக்டா இல்லையா? அதனாலதான் சொல்றேன், நம்மளுக்கு தான் பிரதமர் வேட்பாளர் இருக்காரு மோடி. திமுக கூட்டணிக்கு யார் இருக்கா? யாருன்னே தெரியல. பேருதான் இந்தி கூட்டணி. இந்தி கூட்டணி வச்சு ஸ்டாலினை ஆக்க முடியும், தமிழ்நாட்டே ஏமாத்தி திரியிறவங்களை போய் ஆக்க முடியுமா? இங்கேயே துண்டு சீட்டை வச்சுட்டு படிக்கிறாரு, ஹிந்தி எல்லாம் சுத்தமா தெரியாது. பழனிசாமி வேற ரெட்டாலையை தூக்கிட்டு வர்றாரு, ஜாக்கிரதையா இருங்க. யாருக்கு இப்ப உங்க தினகரன் வந்தாரு, ttv தினகரன் சொன்னாரு, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு நம்மளுக்கு மோடி இருக்காரு, அவங்களுக்கு எல்லாம் யார் இருக்காங்கன்னு கேளுங்கன்னு. கேளுங்க, திமுக வேட்பாளரை கேளுங்க, அண்ணா திமுக வேட்பாளரை கேட்டுங்க, அவங்களால பதிலே சொல்ல முடியாது.
சாராயம் பிளாக்ல டாஸ்மாக் மாத்திரம் இல்ல, போதை மருந்து பிள்ளைங்களை பத்திரமா வச்சுக்கணும். மாணவர்களையும் இளைஞர்களையும் குறி வச்சு திமுக அன்னைக்கு மோடி சொன்னார், பார்த்திருப்பீங்க, எனக்கு நெஞ்செல்லாம் பதபதைக்குது, தமிழ்நாட்டுல போதை மருந்து ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து கடத்தல் நடக்குதுன்னு. ஆமா, போதை மருந்து தமிழ்நாட்டில் ஒழிக்கணும்னா நீங்க குக்கருக்கு வாக்களித்தே ஆக வேண்டும். நமது இளைஞர்களின், மாணவர்களின், குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாத்திட குக்கருக்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். அது மாதிரி அம்மா கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்க திட்டம், திருமண உதவி திட்டம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். நேற்று ஜி கல்லுப்பட்டியில வந்த உடனே தாய்மார்கள்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்தது கொண்டு வாங்க. நான் சொன்னேன், பிரதம மந்திரி திட்டம் அது, பிரதமர்கிட்ட சொல்லி அதை முறைப்படுத்தி மீண்டும் கொண்டு வருவோம்னு சொன்னேன். உறுதியாக செய்திருவேன். ஏற்கனவே நான் பதினோரு ஆண்டு இருந்தப்ப செய்து கொடுத்திருக்கிறேன். அந்த தைரியத்துல தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், என்னை வெற்றி பெற செய்யுங்கள், உங்களுக்காக தொடர்ந்து பணியாற்றிடுவேன் என்று சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.